கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்திலிருந்தே தன்னுடைய மன்ற நிர்வாகிகளை வந்து அரசியலை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டு இருக்காரு. உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் நிப்பாட்டி ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்காங்க. அஞ்சலை அம்மாளுக்கு போயிட்டு ஆஹ் நினைவு நாள் அன்னைக்கு மரியாதை செலுத்தினாரு. விஜய் வந்து உட்கார்ந்தா செய்தி, நடந்தா செய்தி, அப்படி ஒரு பரபரப்பா இருந்தது. ஸோ அதே நேரத்துல நாளைக்கு இவரு முக்கியமா சொல்ல போறது என்னன்னா, திமுக பத்தி கண்டிப்பா விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும் தொடர்ந்து. ஏன்னா இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே திரு prashant kishore ஓடு விஜய் ஆலோசனை இருந்ததாக பல தகவல் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து அவர் நாளைக்கு அதுதான், நாளைக்கு ஒரு ஆலோசகரா பங்கேற்க போறாரா அல்லது ஒரு கட்சியினோட தலைவரா பங்கேற்க போறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஒருவேளை ஒரு கட்சியினோட தலைவரா பங்கேற்றாருன்னா அது இருபத்தி ஒன்பதுக்கான ஒரு துவக்க புள்ளி. ஒருவேளை நாளைக்கு வந்து அந்த வரக்கூடிய நிர்வாகிகளோட பல்ஸ் பார்க்கலாம், எப்படி இருக்காங்க, என்ன சில அறிவுரைகள் கொடுக்கலாம்.
ஒருவேளை விஜய் வந்து வேற ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பாம் போட வாய்ப்பு இருக்கு.
தளபதியை வந்து சிஎம்ஆ ஆக்குறதா நம்மளோட வேலையா இருக்கும், நம்ம எடப்பாடி ஆக்கறக்கா வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதுவுமே வந்து அவங்களுக்குள்ளேயே எழலாம்.
சிஎம்
சோ இதுக்கெல்லாமே நாளைக்கு விடை தெரியும் நான் நம்புறேன். என்னன்னா, இப்ப நம்ம கட்சி ஆரம்பிச்சு நம்ம இவரை சிஎம்ஆ முன்னிறுத்துறதா இல்ல எடப்பாடி திரு எடப்பாடி அவரை வந்து சிஎம்ஆ முன்னிறுத்துறதா, கூட்டணி பத்தி நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்க கட்சி வேலைகளை மட்டும் பாருங்க. அப்படி இருக்கும்போது தாவேக்காக்கும் ஒரு தேவை இருக்குது, அங்க ஒரு பெண் முகத்தினுடைய தேவை இருக்குது. அப்படிங்கும்போது அவங்களும் நிச்சயமா பேசிட்டு தான் இருப்பாங்க, பேச்சுவார்த்தையும் போயிட்டு தான் இருக்குது.
வணக்கம்.
வணக்கம்.
விஜய் நாளைக்கு என்ன பேச போறாரு அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு இன்னைக்கு.
ம்
நாளைக்கு எந்த மாதிரியான அறிவிப்புகள் இருக்கலாம்? அது வந்து அவருடைய கட்சி சார்ந்து இருக்குமா, இல்ல அவருடைய அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அவங்கள வந்து டார்கெட் பண்ற மாதிரி இருக்குமா?
பொது பொது இந்த நாளைக்கு கூட்டம் ஃபர்ஸ்ட் வந்து பொதுக்குழு அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்களா, பொதுக்குழு செயற்குழு கூட்டம் போறாங்க இருபத்தாறாம் தேதி அப்படின்ட்டு இருந்தாங்க.
ஆமா,
திடீர்னு அப்புறமேட்டு மாத்தி முதலாம் ஆண்டு விழா அப்படிங்கன்னு நாளைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுலேயே பல குழப்பங்கள் இருக்குது. ஒருவேளை தாவேக்காவை தாண்டி நிறைய விஷயங்கள் வெளியில அரசல் புரசலாக தொடர்ந்து வெளியில வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்பத்தி நிலவரத்துக்கு அங்கேருந்து யாராவது ஒருத்தர் அதிகாரப்பூர்வமாக பேசக்கூடிய ஒருத்தங்களை நிர்வாகிகள் போட்டிருந்தாலும் அவங்களும் வந்து வெளியில முகம் கொடுத்து பேசக்கூடிய அந்த ஒரு இதில் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கு தாவேக்காவோட கட்டமைப்பு இன்னைக்கு வரைக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நாளைக்கு அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா மாநாட்டில் பேசின மாதிரி அந்த கொள்கை சார்ந்த சில விஷயங்கள் பேச போறாரா, இல்லை தன்னோட அரசியல் எதிரி யார் அப்படிங்கிறது பேச போறாரா, இதெல்லாம் அறிவிச்சிட்டாரு, ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சுட்டு மறுபடியும் அதுவே கண்டினியூ பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை நாளைக்கு அவர் பேசக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, தன்னோட கட்சியோட கட்டமைப்பை பத்தி பேசுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளோட இப்போ இப்போ என்ன மாதிரி இருக்கிறோம், ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு ஓராண்டு கழிச்சு தான் நிர்வாகிகள் இப்போ தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இன்னும் இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர்களோட பதவி இன்னும் போடாமல் இருக்காங்க. அது
என்ன காரணம் அது? நம்ம ஒரு நைன்டி ஃபைவ் முடிச்சிட்டாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் ஏன் இன்னும் பெண்டிங்?
அது என்னன்னா, இப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு பேர் போட்டதுலையுமே ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள என்னன்னா இந்த ரசிகர் மனப்பான்மையோட தான் இருக்கிறாங்க. என்னதான் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்திலிருந்தே தன்னுடைய ரசிகர் மன்றத்தை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வர்றாரு, அரசியல் கட்சியாக மாத்திட்டு வர்றாரு, உள்ளாட்சி தேர்தலை நடத்திட்டு வர்றாரு. ஸோ இந்த மாதிரியான அவங்க வந்து சொல்லிட்டு வந்தாலுமே இன்னைக்கு அந்த மாவட்ட தலைவர் அப்படிங்கும் போது போட்டிக்கு எக்கச்சக்கான பேர் இருக்கும்.
இப்ப திமுக admk போன்ற கட்சிகள்லயே பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கட்சிகள்லயே ஆஹ் அடுத்து யாரு போடலாம், இங்க யாரு வலுவா இருக்கிறாங்க, அதுலயுமே ஒரு ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ புதுசா கட்சி ஆரம்பிக்கும் போது இவருக்கு நிறைய சவால் இருக்கும். இப்போ ஒரு மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ரசிகர்கள்னா எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. அதுல யார் மாவட்ட தலைவராக கொண்டு வர்றது? இப்ப ரசிகர் மன்றத்துல எவ்வளவு பொறுப்புகள்லாம் போட்டு போயிருக்கு. ஆனா ஒரு கட்சி ஒரு கட்டமைப்புன்னு வரும்போது அவ்வளவு பேர்த்த போட முடியாதுல்ல. ஸோ அதனால அதுல யார் ஃபில்டர் பண்ணி யார் தலைவராக இருந்தா செயல்படுத்துவாங்க, சரியா செயல்படுவாங்க, அதெல்லாம் இது பண்றது இவ்வளவு காலம் தாமதமாச்சுன்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இப்ப இந்த இருபத்தஞ்சு பேர் ஏன் இன்னும் போடாம இருக்காங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் எடுத்துட்டோம்னா அஜிதா போன்ற அந்த கட்சியில வந்து இருக்கிறவங்க சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கெல்லாம் பதவி கொடுக்கலன்னா நான் என்ன வேணும்? அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த உட்கட்சி பூசல் இப்பயே அங்க அதிகமாயிருச்சு. ஸோ அந்த இருபத்தஞ்சு பேருக்கு இப்போ கடைசியில் இருக்க அந்த ஃபைனலா ஒரு வேலை என்னன்னா சுமூகமா இருக்கிறவங்களுக்குலாம் முதல்ல போட்டிருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாவட்டங்களுக்கெல்லாம் தொண்ணூத்தஞ்சு பேரை போட்டிருக்கலாம். இந்த பிரச்சனைக்குரிய மாவட்டங்கள்ல கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம எல்லாருமே ஒரே கட்சியை தான் வேலை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணா நாளைக்கு அந்த இது அறிவிக்கலாம். ஆனா நாளைக்கு அறிவிக்கலன்னு தான் சொல்றாங்க. அந்த இருபத்தஞ்சு பேருக்கு இன்னும் கொஞ்சம் தாமதமாகுங்கிறாங்க. அது என்னைக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ஒருவேளை இந்த எல்லாமே சரி பண்ணிட்டு அதை அறிவிக்க போறாங்களான்னு தான் இருக்கும்.
ஓகே, இப்ப நாளைக்கு அப்போ தேர்தல் வியூகங்கள் குறித்து இல்ல கூட்டணி பத்தி ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுப்பாரா விஜய்? ஏன்னா ஏடிஎம்கேவோட விஜய் போவாருங்கிற மாதிரி ஒரு டாக் வெளியில இருக்கு.
ம்
நாளைக்கு அதுல ஒரு கிளாரிட்டி கொடுத்துருவாருன்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, இது எப்படி சொல்றதுன்னா, இது தமிழகத்துல இருக்க அந்த அரசியல்வாதிகள் மாதிரியே தான் நாளைக்கு பதில் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். எப்படின்னா கூட்டணி பத்தி நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்க கட்சி வேலைகளை மட்டும் பாருங்க. இப்போ ஏன்னா அந்த எழுபதாயிரம் பூத்து வேற சேர்க்க சொல்லியிருக்காரு, அப்புறம் கட்டமைப்பை வலுப்படுத்துன்னு சொல்லியிருக்காரு, மாவட்ட தலைவர்கள் கீழே இருக்க அந்த ஒன்றிய செயலாளர்கள், அது கீழே இருக்க வட்டம், பகுதி, அப்புறம் கிளை, இவங்க எல்லாத்துக்குமே நிர்வாகிகளை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு மேபி அதிகமாக அதுதான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த கட்சி கட்டமைப்பை நம்ம வலுப்படுத்தணும். ஒரு வருஷம் தான் இருக்குது கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள இவங்கெல்லாம் தேர்தலுக்கு தயாராயிருவாங்களா? இப்ப வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு தவெக பொறுத்தல வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு.
பரவாயில்ல அப்படிதான் சொல்றாங்க.
ஆஹ் பரவாயில்ல அப்படிதான் சொல்றாங்க. சமீபத்துல சந்தித்துட்டு போன பி கேவும் கூட என்ன சொன்னதா சொன்னாங்க, வீட்டுக்கு ஒரு ஓட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆலோசனை நடந்ததா கூட சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருந்தாலுமே யார் அவங்கள கூட்டிட்டு வந்து ஓட்டு போட வைக்க போறது? இப்ப அன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு விஜய்க்கு தான் நீங்க ஓட்டு போடணும் அப்படிங்கிறத எப்படி அவங்க போர்ட்ரேட் பண்ண போறாங்க? இப்ப திமுக, admk, மற்ற பாஜக இல்ல காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் என்னன்னா ஓகே ஒரு கட்டமைப்பு இருக்குது, இவங்களை கூட்டிட்டு வந்து ஓட்டு போட்டுருவாங்க. வழக்கமா எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கு, ஓட்டு போடுறதுக்கு ஆர்வம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமா,
ஆனா யாருக்கு போட போறாங்க அப்படிங்கிற அந்த கடைசி நேரத்து முடிவு இருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குதுல்ல, அதுல இவங்க என்ன மாதிரி வேலை செய்ய போறாங்க, அந்த ஸ்ட்ரக்சர் தாவேக்கால தற்போது உருவாகி இருக்குதா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. ஸோ அதை பத்தி நாளைக்கு கொஞ்சம் விலாவரியா பேசலான்னு இருக்கலாம். கட்சியோட கட்டமைப்பு நீங்க முதல்ல வலுப்படுத்துங்க. நம்ம வந்து எவ்வளவுதான் ரசிகர்களா இருந்தாலுமே அவர்களை அரசியல்படுத்தக்கூடிய தொண்டர்களா மாத்துறதுக்கான வேலைகள் தான் இப்ப சவால் திரு விஜய்க்கு. ஆஹ் ஏன்னா உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, இப்ப ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கள் இப்ப ஏதோ ஒரு பிரச்சனைனா ஏதோ ஒரு போராட்டம் அறிவிக்கிறாங்க, மக்கள் பிரச்சனைகள் இருக்குது. இப்ப திமுக அதிமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ வந்து போராட்டம் ஒரு அனுமதி கடிதம் வாங்குறதுக்காக அந்த மாவட்டத்தை கண்காணிப்பாளர் இல்ல எஸ்பி ஆஃபீஸ்ல போயிட்டு இது வாங்குவாங்க, இல்ல கலெக்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு பர்மிஷன் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது தாவைக்கால இருந்து அந்த மாதிரி போறதுக்கு எல்லாம் தகுதியா இருக்காங்களா இன்னைக்கு?
அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குது. ஏன் இப்படி சொல்ல வரோம்னா, இதற்கு முன்னால் அவங்க வந்துட்டு ஏற்கனவே இருந்திருக்கலாம், ஒரு கட்சியோட வேற ஒரு கட்சியில பயணிச்சுட்டு இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு மாவட்ட தலைவர், அந்த ஒரு மாவட்டத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு திறன் மிக்க ஒரு தலைவர்களாக இன்னைக்கு அங்க இருக்காங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆஹ் அதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. இப்ப வந்து சமீபத்துல அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரா இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே வந்து போராட்டம் நடத்துனாங்க. இல்ல அப்ப இன்னும் சொல்ல போனா மும்மொழி கொள்கை இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு அறிவிப்பு விடுறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. ஸோ அதே மாதிரி இங்க இருக்க மக்கள் பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குது, அதுக்கு வந்து போராட்டங்கள் வராங்க. அப்படி வரும்போது இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா, இப்போ மின் கட்டணமோ இல்லை மற்ற ஏதோ ஒன்று இந்த மாதிரி இருக்க சமீபத்திய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகள்.
மக்களோட அடிப்படை பிரச்சனைகள்.
அப்ப இவங்க போராட்டம் பண்ணும்போது இவங்களை அந்த ஒன்றிணைக்கிறதுக்கான அந்த சக்தியா என்னவா இருக்குது? இல்ல இவங்க வெறும் வந்து இந்த சமூக வலைதளங்களை மட்டுமே போராட்டம் நடத்திட்டு போயிடுவாங்களா? ஸோ இது இப்ப வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு போராட்டமோ இல்லை ஆர்ப்பாட்டமோ நடத்தும் போது அந்த கட்சி அங்கே உயிர் போட இருக்குது. இப்ப அதிமுகவே இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உட்கட்சி மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க, இங்க இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. திமுக அரசுக்கு எதிராக பட்டியலிடுவாங்க, பல பட்டியலிடுவாங்க. அதிமுக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்குதுன்னு பட்டியலிடுவாங்க. ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க அப்படின்னு கேட்டோம்னா இன்னும் அதுக்கான, ஏன்னா உட்கட்சி பிரச்சனைகள் அவ்வளவு போயிட்டு இருக்குது.
ம்.
சோ இவங்களுக்கே இந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும்போது அதிமுக தற்போது துவங்கி இருக்க இந்த தாவேக்கால இந்த நிர்வாகிகள் எந்த மாதிரி இந்த போராட்டங்கள் முன்னெடுக்க போறாங்க, மக்கள் பிரச்சனையில அவங்க எப்படி சரி செய்ய போறாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. சோ இதெல்லாமே தான் இவங்கள்ட்ட இருக்கிற இப்ப இந்த கட்டமைப்புக்குள்ள இருக்க பிரச்சனை. இன்னொரு விஷயம், சரி ஓகே இவன் மக்கள் பிரச்சனைக்கு வரல, இந்த அனுமதி கடிதம் வாங்கல, அல்லது அது அப்படி இருந்துட்டு போட்டோம். இப்ப இருக்க இந்த தொண்டர் ரசிகர் மனப்பான்மை இருக்கிறவங்களை எப்படி தொண்டரா மாத்தி அந்த ஓட்டா எப்படி போட போறாங்க? இப்ப தேர்தல் சமயத்துல நமக்கு தெரியும், நிறைய தேர்தல் பார்த்திருப்போம், ஒவ்வொரு வீட்டுல இருந்து வண்டி எடுத்துட்டு கூட்டிட்டு போறது, அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்றது. இப்ப தவெக நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேர்தல் நிக்கிறாங்க, நிற்கும் போது இருநூத்தி முப்பத்தாறு சாரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே நிற்பதற்கான வேட்பாளர் இருக்காங்களா? இது மிகப்பெரிய கேள்வி தாவேக்காவை பொறுத்த அளவுக்கு என்று. அப்ப இவங்க கூட்டணி போக போறாங்களா? இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவோட கூட்டணி போக போறதா வெளியில பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இப்ப தாவேக்காக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கும். இப்ப நம்ம கட்சியை ஆரம்பிச்சு நம்ம இவரை சிஎம்மா முன்னிறுத்துறதா இல்ல எடப்பாடி திரு எடப்பாடி அவரை வந்து சிஎம்மா முன்னிறுத்துறதா அப்படிங்கிறது அந்த கட்சிக்குள்ளே பெரிய குழப்பமா இருக்கும். ஒருவேளை ஆமா கூட்டணி இப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு தொய்வாகும். ரெண்டு விஷயமும் இருக்குது, ஒரு பாசிட்டிவ் இருக்குது, ஒரு நெகட்டிவும் இருக்குது.
ம்.
பாசிட்டிவ் என்னன்னா ஓகே இப்ப இருந்து ஒரு ஜெல் ஆயிடுவாங்க, ஓகே நம்ம தான் ஒரு கூட்டணி அப்படிங்கறது ஒரு ஜெல் ஆயிடுவாங்க. நெகட்டிவ் என்னன்னா ஆஹ் தளபதியை வந்து அவங்க சொல்ற மாதிரி தளபதியை வந்து சிஎம்மா ஆக்குறதா நம்மளோட வேலையா இருக்கும், நம்ம எடப்பாடி ஆக்கிறதுக்கா வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதுவுமே வந்து அவங்களுக்குள்ளேயே எழலாம்.
சிஎம் ஆக்கணும்.
ஸோ இதுக்கெல்லாமே நாளைக்கு விடை தெரியும் நான் நம்புறேன். என்னன்னா அவர் நாளைக்கு சொல்ல போறது சில விஷயங்கள் என்னன்னா, ஆஹ் கூட்டணி குறித்து நான் பாத்துக்கிறேன். இப்ப எடப்பாடி சொல்ற மாதிரி கூட்டணி வந்து வலுவான ஒரு கூட்டணி அமையும், ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நம்ம இவங்களோட வெற்றி கூட்டணியா தான் அமையும் இப்படி இருந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இருபத்தி நாலு தேர்தலை போய் அப்படிதான் சொன்னாரு, இருபத்தாறு தேர்தலை போய் இப்ப அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி நாளைக்கு விஜயும் சொல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஆனா எனக்கு இதுல இன்னொரு கேள்வியும் சந்தேகமும் வருது.
ம்
கொஞ்சம் அப்படியே ரீவைண்ட் பண்ணி போய் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாசத்துல ரஜினிகாந்த் இப்படி திடீர்னு வந்து பிரஸ் பீப்புள் எல்லாம் மீட் பண்ணாரு.
ம்.
மீட் பண்ணும்போது ஒரு எழுச்சி வரணும், அலை வரணும் அப்படின்னு சில விஷயங்கள் எல்லாம் பேசினாரு.
ம்.
அப்போ ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்ல, நான் கட்சி தலைமையை மட்டும்தான் பார்த்துப்பேன், ஆட்சிக்கான தலைமை வேறாக இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டாரு.
ம். ம்.
விஜய் கூட மாநாட்டுல பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் அந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அது ஒரு பொலிட்டிக்கல் பாம்னு சொன்னார்.
ஆட்சியிலையும் பங்கு. ம். ம்.
அது மாதிரி நாளைக்கு ஒருவேளை விஜய் வந்து வேற ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பாம் போட வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஏன்னா இன்னைக்கு அவங்களோட அந்த கட்சி நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, போட்டாச்சு, அவங்கள வந்து தன்னோட கட்டுக்குள் கொண்டு வரணும். ஸோ அவங்களுக்கான சில அறிவுரைகள் இருக்கலாம். இந்த கூட்டணி பத்திலாம் பேச வேண்டாம், இந்த மாவட்ட செயலாளர்கள் பிரச்சனை இருக்குது. ஸோ நாளைக்கு இன்னும் சொல்ல போனா prashant kishore நாளைக்கு பங்கேற்க போறதா ஒரு தகவல் வருது.
ஆமா, அது ஏன் எனக்கு அந்த ஒரு இதுவும் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தானே அவரு, அவரையும் வரணும்,
ஏன்னா ஆமா, ஒரு தேர்தல் வியூ, அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மட்டும் கிடையாது, ஒரு கட்சியோட தலைவரும் கூட.
தலைவராகவும் இருக்காரு. ஆமா,
ஓகே, இது வந்து வியூக வகுப்பாளருங்கிறது இப்ப செகண்ட் தான், ஒரு ஆலோசகராக மட்டும் இருக்கிறாரு, அவ்வளவுதான். ஸோ அப்ப நாளைக்கு இந்த கட்சியோட கட்டமைப்பு, ஒருவேளை நாளைக்கு வந்து அந்த வரக்கூடிய நிர்வாகிகளோட பல்ஸ் பார்க்கலாம், எப்படி இருக்காங்க, என்ன சில அறிவுரைகள் கொடுக்கலாம். இவங்க ஓகே இன்னும் இதெல்லாம் சரி பண்ணா இன்னும் கட்டு கட்சியோட கட்டமைப்பு வலுவா இருக்கும் அப்படிங்கிறத சிலதை சொல்லலாம். அவரு நாளைக்கு அதுதான், நாளைக்கு ஒரு ஆலோசகரா பங்கேற்க போறாரா அல்லது ஒரு கட்சியினோட தலைவரா பங்கேற்க போறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஒருவேளை ஒரு கட்சியினோட தலைவரா பங்கேற்றாருன்னா அது இருபத்தி ஒன்பதுக்கான ஒரு துவக்க புள்ளிங்க.
ஆனா அது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்? prashant kishore உக்கு தமிழ்நாட்டுல என்ன இன்ஃபுளுன்ஸ் இருக்க போகுது? இல்ல பீகார்ல போய் விஜய் என்ன பண்ண முடியும்?
இல்ல, இப்ப திமுக திரு ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அகில இந்திய அளவுல போயிட்டு என்ன பண்ண முடியும்? திரு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு அகில இந்திய இந்திய கூட்டணி அமைக்கலையா? ஆஹ் இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கலையா? என்டிஏ கூட்டணி அமைக்கலையா? இன்னைக்கு மாநில கட்சிகள் தானே, தேசிய கட்சிகள் வந்து இன்னைக்கு மாநில கட்சிகள் நம்பி தானே இருக்குது.
ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கலாம்னு சொல்றீங்க.
ஆஹ் தொலைநோக்கு பார்வையும் இருக்கலாம். அதான் நாளைக்கு வந்து ஒரு ஆலோசகரா பங்கேற்க போறாரா அல்லது ஒரு கட்சியின் தலைவராக பங்கேற்க போறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது தொடர்ந்து.
ஓகே.
ஏன்னா இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே திரு prashant kishore ஓடு விஜய் ஆலோசனை இருந்ததாக பல தகவல் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே. ஸோ இப்போ கட்சியும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்போ இன்னமும் வந்து அவரும் வந்துட்டு நிறைய இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளோடையும் வேலை பார்த்துருக்காரு. ஸோ இப்போ admk கூட கூடயும் கையொப்பம்ன்றதாக ஒரு தகவலும் வருது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இங்க இருக்க ஒரு பல்ஸ் தெரியும், தமிழ்நாட்டு மக்களோட ஒரு பல்ஸ் என்னன்னு தெரியும். ஸோ அப்போ இப்போ ஆலோசகர்களோட வேலை என்னவா இருக்குன்னா, இந்த இந்த இடத்துல போய் இந்த பாயிண்ட்ல போய் இந்த இது பேசினா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், இதுதான் அவங்களோட வேலையாக இருக்குமே தவிர மற்றபடி இந்த கட்டமைப்பு இது என்னென்ன இடத்துல வீக்கா இருக்குது இதெல்லாம் சரி பண்றதுங்கிறது அந்த கட்சியோட தலைமைக்கு தான் ஓரளவுக்கு இது பண்ண முடியும். இப்போ புதுவை ஆனந்த் இருக்காருன்னா அவரு தான் அதுக்கான இதாக இருக்க முடியும்.
ம்.
ஸோ அல்லது விஜயே கூட அதை வந்து இந்த இடத்துல வீக்கா இருக்குது இதெல்லாம் நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத கூட எடுத்து இது பண்ணலாம். ஸோ இவங்களுக்கு வெறும் ஆலோசனைகளா மட்டுமே தான் இருந்துட்டு இருக்கும். ஸோ அவருக்கு ஆல்ரெடி வந்து இங்க திமுக போன்ற மிகப்பெரிய கட்சியோட வேலை பார்த்த அனுபவம் இருக்குது. ஸோ அதை வச்சு இவருக்கு அங்க வந்து ஆலோசனைகள் வழங்கலாம், இதுதான் இருக்கும்.
ஸோ அதே நேரத்துல நாளைக்கு இவரு முக்கியமா சொல்ல போறது என்னன்னா, திமுகவை பத்தி கண்டிப்பா விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும். ஏன்னா மும்மொழி கொள்கையை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு, அடுத்து வந்து இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தல அப்படிங்கறது தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
அண்ணாமலையும் அவருக்கு ஸ்கூல்ல இருக்குன்னு எடுத்து வெளியில இது பண்ணி விட்டாரு. அதை பத்தி ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாரா? ஆன்டி பிஜேபி பேசுவாரா?
ஆன்டி பிஜேபி அவர் வழக்கம் எல்லாத்தையுமே பேசிட்டு தானே இருக்கிறாரு.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து கொள்கை எதிரி பாஜகன்னு இது அறிவிச்சுக்க பிறகு தொடர்ந்து இங்க நடக்கிற அந்த மத்திய அரசால் நடத்தக்கூடிய சில மத்திய அரசால் சில விஷயங்கள் தமிழகத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது அதுக்கான சில குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வெறும் இன்னைக்கு வந்து என்னன்னா இந்த சோசியல் மீடியா அந்த கார்பரேட் அரசியலாக மாறிடுச்சு எல்லாமே. ட்விட்டர் இந்த மாதிரி தான் போராட்ட களங்களும் மாறிடுச்சு. ஸோ இதுல எப்படி விஜய் தாக்கு பிடிக்க போறாரு? இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அஞ்சலை அம்மாளுக்கு போயிட்டு ஆஹ் நினைவு நாள் அன்னைக்கு மரியாதை செலுத்தினாரு விஜய். வந்து உட்கார்ந்தா செய்தி, நடந்தா செய்தி, அப்படி ஒரு பரபரப்பா இருந்தது. அன்னைக்கு ரெண்டு கட்சிகள் பெரிய சண்டை போட்டாங்க, go back Modi, get out மோடிங்களா, get out Modi, get out Stalin.
ஆமா.
இவங்க அடுத்த நாள் வந்து டிஎன் ஃபார்ட்டி டிவிகேன்னு உருவாக்க வேண்டிய ஒரு சூழல் தள்ளப்பட்டாங்க. அதுலயும் வெற்றி பெறல. ஸோ இந்த மாதிரியான ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு உள்ள கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த போர்க்களத்தில் விஜய் எப்படி வந்து சண்டையிடுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு ஈவெண்ட்ல வந்து விஜய் அன்னைக்கு காணாம போயிட்டாரு. அதனால அவங்க டிஎன் ஃபார் டிவிகேங்கிற உருவாக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுச்சு, சம்பந்தமே இல்லாம. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு தான் இப்போ இந்த அரசியல் விமர்சனம் நிறைய வைக்கிறாங்க. தவைக்காம இருக்க குற்றச்சாட்டுகள் எப்படி வந்து ஒரு சினிமாக்காரர், ஏன்னா அவர் ஒரு சினிமா கனவு போல வாழ்ந்துட்டு இருக்காரா அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. எடுத்தையுமே நான் முதல்வர் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ அது இல்லாம அவருக்கு கொஞ்சம் படிப்பினைகளும் இருக்குது அரசியல்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்திலிருந்தே தன்னுடைய மன்ற நிர்வாகிகளை வந்து அரசியலை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டு இருக்காரு. உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் நிப்பாட்டி ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அனுபவத்தையெல்லாம் வச்சு இந்த ஓராண்டு காலகட்டத்துக்குள்ளார தன்னோட கட்சியை வலுவா கட்டமைக்க போகிறாரா, அதுவும் இருக்குது. அதுலயும் மிகப்பெரிய சவாலா இருக்கு. ஓராண்டுல அவ்வளவு தூரம் கட்டமைக்க முடிஞ்சிருமா? ஏன்னா இந்த ஒரு விஷயத்திலே காணாம போயிட்டாரு அன்னைக்கு. அந்த ஒரு நாள் செய்தியிலேயே இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு இதாயிட்டாங்க, இவர் காணாம போயிட்டாரு. ஏன்னா நம்ம எப்போதுமே விஜய்ங்கிறது ஒவ்வொரு ஈவெண்ட் அந்த panaiyur க்கு வந்தாலே பெரிய செய்தியா இருக்கும். வீட்டை விட்டு panaiyur கிளம்புனா ஷூட்டிங் போறக்க விட்டுருங்க, வீட்டை விட்டு panaiyur அலுவலகம் வந்தாலே மிகப்பெரிய செய்தியா இருக்கும். ஆனா அன்னைக்கு அந்த செய்தி செய்தி மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் இங்க பார்க்க வேண்டியது இருக்குது.
நாளைக்கு ஒரு நாள் அவர் பேசுறதுன்றது ஒரு அரசியல் அரங்கில அதிர்வலை ஏற்படுத்தக்கூடியதா இருக்குமா? மாநாடே வந்து பல மாசங்கள் பேசிட்டு இருந்தாங்க, புக் ரிலீஸை பத்தியும் பல மாசம் பேசினாங்க.
ம்
இப்ப அதுக்கு பறந்து விடும் அப்படி இப்போ.
இல்ல அதே மாதிரியான ஒரு அஜெண்டா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இப்ப அவர் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வெளில இருந்து முகத்தை காட்டிட்டு போவேன், ஒரு பதினஞ்சு நாள் பேசும் பொருளா இருப்பேன், மறுபடியும் பதினஞ்சாவது நாள் வந்து பேசுவேன், அப்புறம் பதினஞ்சு நாள் பேசும் பொருளா இருப்பேன். இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. என்னைக்கு வந்து மக்களுக்கான அரசியல் அவர் பண்ண போறாரு அப்படிங்கிறதும் இருக்குது. என்னைக்கு அவர் வந்து வெளியே வெளிப்படையா வந்து மக்களுக்கான அரசியல் இப்ப நீங்க என்னன்னா நாளைக்கு பாருங்க, இந்த இது போட்டிருக்காங்க, பாஸ் போட்டிருக்காங்க. நீங்க என்ன சொல்றதுன்னா இந்த ஆடியோ லான்ச் மாதிரியும் சினிமா இது மாதிரி விழாக்கள் மாதிரி தான் இருக்குது. ஓகே, எத்தனை நாள் இப்படியே இருப்பீங்க? இவர் வந்து ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி, கூட்டம் கூடிரும். ஏ களத்துக்கு வந்துட்டா கூட்டம் கூட தான் செய்வாங்க, மக்கள் வரதான் செய்வாங்க.
அதுதானே உனக்கு சக்தி. அப்ப அந்த மக்களை சந்திக்க மாட்டேன், மக்களை தொட மாட்டேன், மக்களோட இருக்க மாட்டேன், மக்களோட பயணிக்க மாட்டேன் அப்படின்னா நீ யாருக்கான முதல்வர்? நாளைக்கு வந்தீங்கன்னா நீ யாருக்கான தலைவர்? இப்ப இதுலயே இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன், இவங்க தான் வரணும், இவங்க தான் வரணும், இவ்வளவு கூட்டம் தான் கூட போகுது, இவ்வளவுதான் இருக்குன்னு. ஓகே, நம்ம இப்ப இந்த மற்ற கட்சிகள் மாதிரி எடுத்துட்டோம்னா கூட இப்ப எப்படி சொல்றேன்னா, இப்ப இந்த admk எடுத்துட்டோம்னாலும் சரி, திமுக எடுத்தாலும் செயற்குழு பொதுக்குழுனா அது முக்கியமான உறுப்பினர்கள் மட்டும் தான் வராங்க. அது இந்த உறுப்பினர் கார்டு கொடுத்து அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் எடுத்துக்கிட்டாலுமே எத்தனை நாள் இந்த மாதிரி மக்களை சந்திக்காமலே நீங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்க போறீங்க? இப்படி எடுத்துக்கிட்டாலுமே கூட நம்ம இப்ப உங்க வெளியில நிறைய வந்துட்டு admk காரங்க போகும்போது போனை வச்சுட்டு போயிருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். திமுக இல்லாம போகணும். ஓகே, முக்கிய நிர்வாகிகள் தான் வராங்க செயற்குழு பொதுக்குழுக்கு. நாளைக்கு அதே மாதிரி தான் அவங்க அந்த அந்த மாதிரி முதல்ல திட்டமிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து முதலாம் ஆண்டு இதுன்னு வராங்க. அப்போ முதலாம் ஆண்டுங்கும் போது மற்ற இப்ப தொண்ணூறு லட்சம் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கிறாங்க. அப்ப அந்த தொண்ணூறு லட்சம் உறுப்பினர் இல்லாமையா தவெக? அதுல ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் ஒரு சதவீதம் வந்தா கூட தொண்ணூறாயிரம் பேர் அந்த மாதிரி இருக்கும்ல. அப்ப அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது இல்ல. அப்ப அந்த மாதிரியான ஒரு முதலாம் ஆண்டு விழாவை நீங்க வந்து ஒரு பெரிய விழாவா ஏற்பாடு பண்ணிருக்கணும்ல. அப்போ உங்களுக்கு தெரியும்ல, அப்ப பல்ஸ் தெரியும்ல, அப்ப மக்கள் நம்ம கிட்ட தான் இருக்காங்களா இல்லையா என்னவா இருக்காங்கன்னு தெரியும்ல. இது ஒண்ணு இருக்குது. அதையும் தாண்டி நாளைக்கு சில அரசியல் வகுப்பு இருக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ அதனால இந்த முக்கியமான நிர்வாகிகளை மட்டும் அழைத்து தவெகவோட கொள்கைகளை அடுத்து கீழே வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்காக கூட நாளைக்கு ஆலோசனை நடத்திருக்கலாம். ஸோ அதுக்காக கூட கொஞ்சம் கட்டுப்பாடுகளோட இவ்வளவு பேர் மட்டும் வந்தா போதும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சிருக்கலாம்.
அடுத்து அரசியல் அரங்குல காளியம்மாள் காளியம்மாள் வந்து ஒரு பேசு பொருளா இருக்காங்க.
ம்
அவங்க எந்த கட்சியில போய் சேர போறாங்க அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. திமுகவா தவெகவா, என்ன தகவல் வருது இப்போ?
ம் ம் இது இவங்க காளியம்மாள் அவங்க திமுகவா தவெகவா அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க டெல்டா மாவட்டக்காரங்க, ஆஹ் அதிமுகல தான் இருந்து வந்தவங்க. அது அவங்களோட அரசியல் பயணம் ஆரம்பிச்சது வந்து அதிமுகல தான் ஆரம்பிச்சது. அப்போ அதிமுகவினுடைய பல முன்னாள் அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள்லாம் போய் பேச்சுவார்த்தைலாம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் வாங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா, இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த என்னைக்கு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இந்த மாதிரியானவங்கெல்லாம் வந்ததுக்கான என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அரசியல் கட்சிங்கிறது ஒரு கார்பரேட் நிறுவனம் மாதிரி மாறிடுச்சு. இந்த கார்பரேட் நிறுவனமா மாதிரி மாறினால என்னன்னா, எங்க வந்து நமக்கு டிமாண்ட் இருக்குது, எங்க வந்து நமக்கான வேல்யூ இருக்குது, எங்க வந்து நமக்கு ஹைப் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம இந்த நம்ம மீடியால நம்ம வேலை செய்யும் போது இந்த இன்க்ரிமெண்ட் போடுறது, இப்போ ஒரு நிறுவனத்துல ஒரு நிறுவனத்துல போடுறது, இந்த மாதிரியான இருக்குதுல்ல. ஸோ இப்போ இதுல வந்து இப்போ அவங்களுக்கு கூடிய இருக்க ஆப்ஷன் வந்து த அதிமுகவை மூடிட்டாங்க. ஏன்னா நேற்று அந்த இதுல சொல்லும் போது தமிழ் தேசியத்தோட பயணிக்க போறோம் தான் அப்படிங்கிறது ஒரு க்ளூவும் வச்சு தான் நேற்று அந்த அறிக்கையை வந்து இருக்குது. அந்த அறிக்கையில் என்னன்னு தெரியல, ஆனா அண்ணன் சீமான் பேர் கூட அதில் போடல. ஸோ இதெல்லாம் இருக்குது. அப்ப தவெக போவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதா அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு. அதையும் தாண்டி என்னன்னா, ஆஹ் திமுகவை பொறுத்த அளவுக்கு இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர்த்த வேட்டையாடிட்டு இருக்காங்க, தொடர்ந்து வேட்டையாடிட்டு இருக்காங்க. எல்லா மாவட்டத்தில இருந்து அந்த முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்தையுமே வேட்டையாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ் தா நாம் தமிழர்ல ஒரு பெண் முகமாக இருந்தவங்க, தமிழகம் முழுவதும் அறியப்பட்டவங்க, சிறந்த பேச்சாளரும் கூட, கருத்துக்களை அழகா எடுத்து வைக்கிறவங்களும் கூட. ஆஹ் அப்படி இருக்கும் போது இன்னைக்கு திமுகக்கும் திரு இவங்க கனிமொழி மட்டும்தான் ஒரு பெண் முகமா இருக்காங்க. அப்புறம் எடுத்துட்டோம்னா இவங்க கீதா ஜீவன் இருக்காங்க. அப்ப இன்னொருத்தவங்களும் தேவைப்படுறாங்க. அப்புறம் இவங்களுக்குள்ளாரையும் ஒரு உள்ளடி அரசியல் இருக்கு திமுகக்குள்ளாரையுமே. ஆஹ் அது உங்களுக்கும் தெரியும் அது என்னவா இருக்குதுன்றது. ஸோ அப்ப அதற்கு அந்த இடத்துல மறுபடியும் ஒரு பெண் அங்க ஒருத்தங்க வரணும்னா யார் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பேச்சுவார்த்தை நடந்தானே ஆகும். ஏன்னா ஒருவேளை திரு இவங்க காளியம்மா இங்க உள்ள வந்துட்டாங்கன்னா திமுக மிகப்பெரிய சக்சஸா இருக்கும். ஏன்னா தேர்தல் சமயங்கள்ல ஆஹ் பல இடங்களுக்கு போய் பேசுறதுக்கா இருக்கட்டும், அடுத்தது இவர்கள் சில இப்ப இருக்கிற அந்த உள்ளடி குழப்பம் இருக்குதுல்ல, சில வேலைகள்லாம் திமுக இருக்குல்ல, அப்போ ஒரு பெண் மறுபடியும் முன்னிறுத்துறதுக்கும் ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவும் முயற்சிகள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க கொண்டு வர்றதுக்கு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னும் பேரம் அமையல, எங்கேயுமே சரியா அமையல.
ஐபிஎல் மாதிரி ஆயிடுச்சு அரசியல்.
ஆஹ் கரெக்ட், அந்த மாதிரி தான் இதா இருக்குது,
எந்த டீம்ல அவங்க விளையாட போறாங்கன்றது கடைசி வரை நமக்கு
தெரியல. சோ இப்ப யார் ஏலம் எடுக்க போறா, அதிக விலைக்கு யார் எடுக்க போறா, அதே மாதிரி அதிக விலையும் தாண்டி அந்த பொறுப்பு ஆஹ் பொசிஷன் இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
என்ன பொசிஷன் கிடைக்கும் அங்க போனா.
இப்ப அதுதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நிறுவனத்துல இன்னொரு நிறுவனத்துல போகும்போது அந்த உயர்ந்த இடத்துக்கு தான் போவோம். அப்படி இருக்கும்போது இங்க வந்து நாம் தமிழர்களுடைய ஒரு பெண் முகமாக பார்க்கப்பட்டவர் இப்போ அதி இப்ப திமுக நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். தாவேக்காக்கு வந்தா தாவேக்கால மிகப்பெரிய பெண் முகம் யாருமே கிடையாது. இந்த வரைக்கும் விஜய் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் புதுவை ஆனந்த் இருக்காங்க, மற்றபடி வேற யாருமே தெரியல. இன்னும் ஒரு ரெண்டு பேர் சொன்னோம்னா இவங்க திரு ராஜ்மோகன், அப்புறம் வந்துட்டு திரு சம்பத்குமார், இந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்கிறாங்க. வெளியில் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அவர்கள் திரு லயோலோமணி, திரு வீர விக்னேஸ்வரன், இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சு குறைஞ்ச ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி இன்னொரு முகம் தேவையா, ஏன்னா அதுக்குன்னு ஒரு பெண் முகம் யாருமே இல்லை. ஆஹ் அவங்க கொள்கை பிறப்பு நல்லா ஒருத்தவங்களை சொல்லியிருந்தாங்களா, ஆஹ் அவங்கள மட்டும்தான் இருந்தாங்க.
தாகிரா பானு
அவங்களும் பெரிய பரவலா அரசியல்ல வந்து சோபிக்கல அப்படிதான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது தாவேக்காக்கும் ஒரு தேவை இருக்குது, அங்க ஒரு பெண் முகத்தினுடைய தேவை இருக்குது. அப்படிங்கும்போது அவங்களும் நிச்சயமா பேசிட்டு தான் இருப்பாங்க, பேச்சுவார்த்தையும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதுல இவங்க இப்ப முடிவு எடுக்கிறதுல தான் இருக்குது, யாரோட போனா நமக்கான வாழ் இது இதா இருக்கும் அப்படிங்கிறத, ஃபியூச்சர் எங்க இருக்கும், ஃபியூச்சர் எங்க இருக்கிறத தாண்டி எங்க இப்ப போனா இப்போ பத்தோட பதினொன்னா ஆயிராம அங்க ஒரு முக்கிய இடத்துல இருக்கணும்.
அவங்களோட ஃபியூச்சர் எங்க?
எல்லாருமே அப்படித்தானே விரும்புவாங்க, எங்க போனா தனக்கான அங்கீகாரம் இருக்கும், ஒரு முக்கியமான இடம் இருக்கும் அப்படிங்கிறத விரும்புவாங்க.
ஆமா,
ஸோ அதை வந்து அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறதாக ஒரு தகவல். இன்னும் சொல்ல போனா இப்ப இவங்க காளியம்மாள் வெளியே போனதுல திரு சீமான் அவர்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியில வந்துட்டு இருக்குது. என்னன்னா தொடர்ந்து அவருக்கு வந்து இது ஒரு நெருடலாவே இருந்துட்டு இருந்தது.
பிசிறுன்னு ஒரு வார்த்தை சொன்னது. அவரு பொதுவா என்னன்னா, திரு சீமானை பொறுத்த அளவுக்கு இந்த வாய்ஸ் நோட்டு பேசி தான் அனுப்புறது தான் அவரோட பழக்கம். அவருக்கு நெருக்கமா இருக்கவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் பல ஆடியோக்கள் வெளியில வந்துட்டு இருக்குது. அந்த அப்ப பேசும்போது என்னன்னா, திடீர்னு ஏதோ போன்ல பேசும்போது இல்லை ஏதோ வாய்ஸ் நோட்டு போட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி யாருக்கோ கூட இருக்க நெருங்கியவர்களுக்கு யாராவது போட்டு அனுப்பிச்சிருந்திருக்கலாம். அந்த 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 வார்த்தையை பிடிச்சிட்டு தான் அந்த பிசிறு அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் வந்து நாம் தமிழர்ல எங்க போனாலும் அவருக்கு ஒரு கேள்வியாவே இருந்துட்டு இருந்தது. இன்னைக்கு அந்த கேள்வியில அதுக்கான விடயம் அவர் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி அதுக்கு சம்பந்தமா மேடையிலையும் பல தடவை பேசிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு இவங்க விலகி போயிருக்குங்கிறது வந்து அவருக்கு பெரிய இழப்பா அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒட்டுமொத்தமா அங்க தான் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாரு. ஆஹ் ஏன்னா இப்ப ராஜீவ்காந்தி போகும்போதும் அவர் கவலைப்படல, திரு கல்யாண போகும்போது கவலைப்படல, அடுத்தடுத்த முக்கிய நிர்வாகிகள் இருபது வருஷம் திரு சீமானோட பயணிச்சவங்க அவங்களாம் வெளியில போகும்போது கூட ஒரு பெரிய கவலை இல்லை. இப்ப காளியம்மாள் போகும்போது கூட கவலைப்படல. அவர் இப்படியே சொல்லிட்டு போயிட்டாரு, இலையுதிர் காலம் மாரி நாம் தமிழருக்கு கலையுதிர் காலம் அப்படின்னு போயிட்டாரு. ஆனா இது என்ன சொல்றதுன்னா, உள்ள அழுகிறேன் வெளியில சிரிக்கிற மாதிரி இருக்கிறாரா, இல்ல உண்மையாலுமே மகிழ்ச்சியில தான் இருக்கிறாரா? ஏன்னா அடுத்து அவருக்கான அந்த வழக்குகள் இருக்குது, அது பெரிய நெருக்கடியில இருக்க போகுது. ஸோ இது எல்லாமே தான் அவரோட இந்த எதிர்கால அரசியலுக்குங்கிறது ஒரு கேள்வியாகவும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்ப இவங்க போனது வந்து ஓரளவுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது தான் அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவலா இருக்குது.
நன்றி.
வணக்கம்.